தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் 13 நாள் நடந்தது என்பது பெரிய அளவுக்கு கருதப்பட்டது. அது காவல்துறையினுடைய ஒடுக்குமுறை என்பதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து விவாதிக்கப்பட்டது தமிழ்நாடு எங்கும், குறிப்பாக வந்து இணையத்துல. அதுல நிரந்தரமாக்குங்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் என்பதைத்தான் மற்றவர்கள் எல்லாம் வைத்தது போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி அதை நடத்தி இருந்தாலும் என்றால் அதில் வந்து விஜயினுடைய பங்கும் கூட, ஏன் நாம் தமிழர் சீமானுடைய பங்கும் கூட நிரந்தரமாக்குங்கள் தூய்மை பணியாளர் என்பதா வந்துச்சு இல்லையா? அந்த மக்களும் அதைத்தான் கேட்டாங்க. அப்ப நிரந்தரமாக்குவது என்பது விஷயமாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய சில கருத்துக்கள் இருக்க,
திருமாவளவன் கூட சொல்லியிருக்காரு, நிரந்தரமாக்க கூடாதுன்னு சொல்றாரு. நிரந்தரமாக்குவது அப்படின்றது குலத்தொழிலை செய்ய தூண்டுவது போன்றது அப்படின்றது.
அவர்களை மீண்டும் அந்த ரொம்ப இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தொழிலை, ஒவ்வாமையாக இருக்கும் ஒரு தொழிலை செய்வதாக அர்த்தம். அப்ப அந்த ஒவ்வாமை தொழில் தான் உலகத்தையே தீர்மானிக்குது. குப்பை இருந்துச்சுன்னு சொன்னா, சுத்தம் இல்லைன்னு சொன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அப்போ ஒரு நாடே வந்து நாரி போகும். அதனால அவ்வளவு முக்கியமான பணி தான் அவங்க செய்யறாங்க. அதனால தூய்மை பணியாளர்களை போற்றணும் என்று சொன்னதெல்லாம் உண்டு. இன்னமும் சொல்ல போனா நமது என்ன முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது என்ன 19/1/2021 அவர் வந்து எடப்பாடிக்கு எழுதல, மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு எழுதிய கடிதத்துல அவர் வந்து இது விவாதத்துல இருந்துகிட்டு இருக்கு நிலுவையில நீதிமன்றத்துல, இப்ப எதுக்கு வந்து வெளியே தள்ளுறாரு அந்த அந்த மாநகராட்சி வந்து அவர்களை அவுட் சோர்சிங் என்ற தனியாருக்கு என்றெல்லாம் கேட்டுவிட்டு கடைசியா நிரந்தரமாக்குங்கள் என்ற வரியில தான் முடிப்பாரு மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டு. அதனால ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க அதையே பார்க்கலான்னு வைங்களேன் அந்த அளவுக்கு. ஆனால் இப்பொழுது குலத்தொழில் என்பதை எல்லோருமே எதிர்க்கிறோம். குலத்தொழில் என்பது மிகவும் பிற்போக்கான ஒரு தன்மை, இந்தியாவில் வலதுசாரி தன்மை என்பது கொண்டது. என பாஜகவோ RSSஓ தான் அதை வந்து உற்சாகப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் என்ன திராவிடம் பேசக்கூடிய எல்லோருமே எதிர்க்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் எதிர்க்கக்கூடிய விஷயம். அப்படிப்பட்டது ஒன்பதாக மாறிவிடுமா நிரந்தரமாக ஆக்குவதனால்? ஏன்னா அதிமண்டி அறிக்கை வந்துச்சு, இவ்வளவு டீட்டெயிலாக அறிக்கை வந்திருக்க, அப்போ ஆள்வோருக்கு ஆதரவாகவா அந்த அறிக்கைகள் வந்தது அல்லது இது உண்மையா என்பதை நீங்க வந்து அரசு ஊழியர் சங்கத்துல போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, ஐயா துப்புரவு தொழிலாளர் என்ற பெயரில் பேரூராட்சியிலிருந்து நகராட்சி வரை தமிழ்நாடெங்கும் ஏற்கனவே நிரந்தரமாக்கப்பட்ட ஊழியர்கள் இருக்கிறார்கள், சரிதானா? அப்படி ஆக்குபவர்களை எந்த பிரிவில் வரும்னா ABCD என்பதாக அரசு ஊழியர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். அதில் CND பிரிவு என்று ஒன்று இருக்கிறது. அதில் டி பிரிவை சேர்ந்தவர்களாக இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வருகிறார்கள், சரிதானா? சாலை பணியாளர்களும் அதில் வருகிறார்கள். அப்ப இவங்களுக்கெல்லாம் வேற வழியே இல்லையா? இது கொலை தொழில் தானா? இல்லை. எப்படி இல்லை அப்படின்னு நாங்க கேட்கோம். அவங்க சொல்லுதாங்க, 10 ஆண்டுகளில் மூப்பை ஒட்டி நீங்கள் பத்தாப்பு படிச்சிருந்தால், அது ஒரு கிரைட்டீரியா வைக்கிறான் நிபந்தனை, பத்தாப்பு படித்தவராக இருந்து 10 ஆண்டுகள் பணி செய்தால் இந்த துப்புரவு பணியை நீங்கள் தானாகவே அடுத்த கட்டமாக மேலே வரலாம் என்பதாக ஒன்று இருக்குது, சாலை பணியாளராக வரலாம், இப்படியெல்லாம் அதுல இருக்கு என்பதாகவும் சொல்றாங்க. இப்படியாக படிப்படியாக ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற அளவுக்கு கூட அடுத்த கட்டமாக வரலாம். சி பிரிவுக்கு வந்துடலாம். எப்படி டி பிரிவிலிருந்து சி பிரிவு, சி பிரிவில் ஓட்டுநர் எல்லாம் உண்டு. அப்போ ஓட்டுநர் இது வச்சிருந்தாங்கன்னு சொன்னா உரிமம், அது ஓட்டுநராக வரலாம். இப்படி இவர்கள் மேலே வரலாம் என்ற வாய்ப்புகள் அரசு ஊழியர்கள்ல உண்டு. இந்த அரசு ஊழியர்கள்ல என்னெல்லாம் விதிகள் இருக்கு, என்னெல்லாம் அமுலாயிட்டு இருக்கு என்பதை தெரியாமல் அவசர கெதியில என்ன குலத்தொழிலாக மாறிடும் என்பதாக நிரந்தரமாக்கப்படுதலுக்கு எதிராக சொல்வது என்பதை சொல்லிட்டாங்க போல தெரியுது. அப்போ இதுவும் கூட தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டதா ஆள்வோரிடமிருந்து என்றெல்லாம் விவாதமாகுது.
இப்ப திமுகவுடைய தவறுகளை சரி கட்டுவதற்காக திருமாவளவனை பயன்படுத்திக்கிறாங்களா
அது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும். இந்த விஷயத்தையும் சொல்லி, இல்லைங்க நீங்க சொன்ன மாதிரி இல்லையே, நிரந்தரப்படுத்தல் சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டு 19/1/2021 என்ற கடிதத்தையும் காட்டி, அதே போல அரசு ஊழியர்கள் சங்கத்துல இப்படி எல்லாம் விதிகள் சொல்றாங்களே என்ன, அதுல வந்து 10 ஆண்டு கழிச்சு அவங்க மேல வந்துடலாமாமே, அதற்கு மேல மூப்புல வந்து அவர்கள் ஒவ்வொன்றும் வந்து மேல வருவது என்பது ப்ரமோஷன்ல அடிப்படையில இருக்காமே அரசு ஊழியர்கள்ல. அப்ப குலத்தொழில்னா அந்த தொழிலையே செஞ்சுட்டு இருக்கணும், துப்புரவு தொழிலே என்பது இல்லையாமே. இது வந்து நிரந்தரமாக்குவது என்பது அவர்களுக்கு லாபம் தானே. நீங்க அறிவிப்பு அறிவிக்கிறாங்க, நீங்க இறந்தா 10 லட்சம் சரிதானா, அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டி தரோம். இதெல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கு. இப்ப கட்டுமான தொழிலாளர்கள் என்பது அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே பெரிய அளவுக்கு ஒரு தொகை இருக்கு, அதனால அதை வச்சு அவங்களுக்கு வீடு கட்டி கொள்ளலாம் என்பதை கட்டி கொடுப்பதற்கு இருக்கு. அதே மாதிரி வந்து லட்சக்கணக்கான ரூபாய் கொடுப்பதற்கு இறந்தால் இருக்கு, முடக்கம் வந்தால் இருக்கு என்பதெல்லாம் இருக்கு. இவர்களை வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் மாதிரி கவனிக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நிர்வாகத்திற்கு கீழே இல்லை என்று பொருளாயிரம். என்ன, அவ்வப்பொழுது உத்தரவாதமான வேலை கிடைக்காதவர்கள்னு அர்த்தம் ஆயிரும். ஆனா இவர்கள் வந்து நகராட்சிகளிலும் மாநகராட்சிகளிலும் தொடர்ந்து ஆண்டு பலவா இருப்பவர்கள், சென்னையில் போராடியவர்கள் எல்லாம் 12 ஆண்டு இருந்தவர்கள்.
சார்? இன்னும் கூட கொஞ்சம் உடைச்சு பேசுங்க. இப்ப வந்து இந்த நிறுவனம் வந்து சரியில்லாத நிறுவனம், இந்த நிறுவனம்
இல்லை, நான் கேட்க வருவதே தவெக என்ற விஜய் கட்சி இந்த விஷயங்களை எடுத்து விவாதங்களை எடுத்து இப்படி இப்படி மாற்று வரக்கூடிய தாங்கள் நிரந்தரமாக்க சொன்னோமே கோரிக்கை, அதற்கு மாற்றா இப்படி கருத்து வருதே, இல்லை இதில் இப்படி இருக்கிறதாமே என்று சொல்ல தகுந்த அளவுக்கு செய்யும் பொழுதுதான் அவர்கள் அரசியல் ரீதியில் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள் அர்த்தம். அதுக்கு இந்த மாநாடு பயன்படுமா என்ற கேள்விதான் வெளியில உள்ளவங்களுக்கு கேள்வி எழுதுன்னு வைங்களேன்.
இப்ப நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? விஜய் இந்த மாநில மாநாட்டுல வந்து என்னெல்லாம் பேசுவாருன்னு எதிர்பார்க்கறீங்க? அவருடைய ஸ்பீச் அப்படின்றது எப்படி இருக்கணும்னு நீங்க சஜஸ்ட் பண்றீங்க?
அதுதான், அதாவது என்னென்ன பேசுவார் என்பது நமக்கு தெரியாது, அவர் என்னென்ன தயாரித்து வருகிறார் என்பதை ஒட்டி. ஆனால் ஏதோ ஒன்று புதிதாக சொல்ல வருவாங்க. ஆனால் அவர்கள் சொல்ல வேண்டியதே மக்களுடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவது.
மக்களுடைய பிரச்சனைகள் மீது, கோரிக்கைகள் மீது, மக்களுடைய கோரிக்கைகள் மீது, தான் ஆதரிக்கக்கூடிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் வருமானால், சச்சரவு வருமானால் அதில் தன்னுடைய பக்கத்தில் உள்ள வலுவை விளக்குவது. இப்ப நான் சொன்னேன், தூய்மை பணியாளர்கள் உள்ள நிரந்தரம் படுத்தல் என்பதை வந்து குலத்தொழிலா இல்லையா? இல்ல, குலத்தொழில் நம்ம எதிர்க்கிறோம். குலத்தொழிலை வந்து RSS ஆதரிப்பாங்க, பாஜக ஆதரிப்பாங்க, விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தாங்க மோடி என்பதைத்தான் எல்லோருமே எதிர்க்கிறது. அப்படி இருக்கும் பொழுதே என்னன்னு சொன்னா, இங்கே வந்து அதுல இப்ப இன்னைக்கு அகில இந்திய ரீதியில RSSக்குள்ளேயே ரெண்டு விதமான அபிப்பிராயம் இருக்குங்க. செப்டம்பர் மாதத்துல மோடி 75 வயசு ஆயிருது, நீங்க வந்து வெளியே போயிடணும் என்று 75 வயதை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய மோகன் பகவத் என்ற நாகபுரி இந்திய என்ன இருந்து கொண்டிருக்கக்கூடிய RSS தலைவர் சொன்னாரு. ஆனால் குஜராத் RSS தான் இந்தியாவிலேயே வலுவானது, அவர்கள் மோடியை தவிர மாற்று இல்லை, அதனால் அவர்தான் தொடர வேண்டும், மோகன் பகவத் சொல்வது போல பட்னாவிஸை கொண்டு வரக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்று ரெண்டு பிளவு இந்தியா முழுக்க விவாதமாயிட்டு இருக்குங்க. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய என்ன ஆட்சியாளர்களை பொறுத்தவரை இந்த தூய்மை பணி விஷயத்திலேயே என்னன்னு சொன்னா, ராம்கி என்ற நிறுவனம் கையில் கொடுத்தா அப்ப ராமி ரெட்டிக்கு நாங்கெல்லாம் அடிமையா என்பதா அவங்க கேட்காங்க தனியார் போகும் பொழுது.
இல்ல சார், இவ்வளவு விமர்சனம் வந்த பிறகும் அந்த நிறுவனத்தை கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றதுக்கு என்ன ரீசன் சார்?
ஏங்க, அது ஏற்கனவே ஆட்சியாளர்களாக 21ல வந்த பிறகு திருச்சியில இருக்கக்கூடிய 65 வார்டுகளிலும் ராம்கி நிறுவனம் இருக்கிறது. உங்களுக்கு சொல்றேன், மாநகராட்சியில. மதுரையில் இருக்கும் 100 வார்டுகள்லையும் ராம்கி நிறுவனம் இருக்கிறது, புரியுதுங்களா? மாநகராட்சியில. இப்படி மாநகராட்சி பல மாநகராட்சியில ஒட்டுமொத்தமா பேசி முடிச்சு ஒரு போக்குவரத்தை நடத்திவிட்டு அதுல சென்னையில் மட்டும் ஒரு 2 ஜோன்ல மட்டும் வரும் பொழுது பிரச்சனை வரும் பொழுது 15 15 30 வார்டுல அதை வந்து எப்படி சமரசம் பண்ண முடியும் என்பதை நினைக்காங்க போல் இருக்கு. அதனால ஏற்கனவே முன்ன போயிட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா 115வது அரசாணை, 117வது அரசாணை, 139வது அரசாணை, 152வது அரசாணை என்ற அரசாணைகள் 2022 இந்த ஆட்சியாளர்களால் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டுச்சு. அதையெல்லாம் உத்து கவனிச்சு கம்யூனிஸ்டுகளோ கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளோ அல்லது தொழிற்சங்கங்களோ பெரிய அளவுக்கு பிரச்சனையை எழுப்பல. அது எல்லாமே அவுட் சோர்சிங் கொடுப்பது, தனியார் கொடுப்பதுன்னு பேரூராட்சியில தொடங்கி நகராட்சி ஊடாக என்ன எல்லாத்துலையும் வந்து மாநகராட்சி வரை வருது. அதுதான் அந்த ஆணைகள். அப்ப இப்படி அரசாணைகளும் போட்டு அமுலாக்கி அதற்காக தனியார்ட்டையும் பேசி என்ன ஏற்பாடும் பண்ணி போக்குவரத்தும் பண்ணிய பிறகு திடீர்னு எதிர்ப்பதனால அவர்களால் வந்து பின்வாங்க முடியல.
இல்ல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன். இப்போ வந்து எல்லா மாநகராட்சியிலையும் சரி பேரூராட்சியிலையெல்லாம் இந்த நிறுவனம் வந்து செயல்படுது. ஆனா அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல. சென்னையில மட்டும் 2 ஜோன்ல பிரச்சனை வருதுன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இல்ல இல்ல, சென்னையில் 2 ஜோன் பிரச்சனை வந்ததே 3 ஜோன் ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்குது. இவங்கள்ட்ட விசாரித்த பொழுது போராடியவர்கள் வந்து எம்எல் கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய LTUC என்ற மைய தொழிற்சங்கமும் AICCTU என்ற மைய தொழிற்சங்கமும் அதுல விசாரிச்ச போது நாங்கள் LTUCயை எப்போ தொடங்கினோமோ அப்போ இந்த இஷ்யூ எடுத்துட்டோம், அப்புறம் தான் ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பித்தோம், நாங்கள் இப்போ தான் 3 ஆண்டா அதற்கான தொடங்கி அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மற்றவர்கள் ஏன் செய்யவில்லை என்று மற்ற மைய தொழிற்சங்கத்தை தான் கேட்கணும், இவங்களை கேட்க முடியலை. ஒன்று. ரெண்டாவது என்ன, நீங்கள் வந்து இந்த தனியாருடன் வந்து மாநகராட்சி அதிகாரத்தை வைத்து கொண்டு நீங்கள் வந்து ஊடாடல் செய்யும் பொழுது, ஒப்பந்தங்கள் போடும் பொழுது எந்த இடத்துல வந்து நின்றுச்சின்னு இப்போ மதுரை மாநகராட்சி பச்சையாக தெரிஞ்சிருக்கு. அங்கே வந்து ஒரு மேயரை கொண்டாந்த பிறகு மேயருடைய வீட்டுக்காரரு பொன்வசந்தன் கைதாகிறாரு. அதை ஒட்டி என்னெல்லாம் வரும்னா இந்த நாட்களில் வந்து அங்கே வந்து மண்டல பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் வந்து மாவட்டம் உட்பட விவாதத்தில் வரும் என்பதெல்லாம் அங்கே உள்ள மாநகராட்சியிலே இருக்கின்ற என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தில் இது போன்ற விஷயங்கள் ஈடுபடாதவர்கள் சொல்றாங்க. நமக்கு அந்த அளவுக்கு அது வந்திருக்கு. அதனால இதில் நிறைய என்ன போக்குவரத்துக்கள் இருக்கும், பணப்பரிமாற்றங்கள் இருக்கும், என்ன ஊழல் இருக்கும் என்பதை நமக்கு புரிய முடியுது. அதிகாரம்னு எப்போ வந்துச்சோ அதுல இந்த ஊழல் இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு பக்கம் தனியாருடன் நீங்கள் தனியார் நிறுவனங்கள் பெரிய நிறுவனங்களுடன் எப்பொழுது வந்து நீங்க ஒப்பந்தங்கள் போடுறீங்களோ அப்ப சாதாரணமாக ஆகிவிட்டது இந்த ஊழல் என்பது. அதுதான் இப்ப மதுரை ஒரு உதாரணம். என்ன, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல அதுதான் எல்லா இடமும் வந்திருக்குது என்பதாகவும் புரிய முடியுது. அதனால இந்த அடிப்படையே என்னன்னா நிரந்தரமாக்கு என்பதை என்ன தூக்கி பிடித்தாரே என்ன வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், இப்பொழுது அது குலத்தொழில் என்கிறார்களே, அதற்கு பதில் அரசு ஊழியர்களானால் அவர்களுக்கு என்னெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக பலன் இருக்கிறது, இதுதான் வழமையாக இருக்கிறது, விதிகளாக இருக்கிறது, இது வந்து என்ன குலத்தொழில் அல்ல அப்படின்னு சொல்லி நிரூபணமாவதற்கு இது போன்ற விஷயங்களை சொன்னாலே அவசர கெதியில ஆள்வோர் வந்து அள்ளி தெளித்ததுனால வந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் அவை என்பதாக நாட்டுக்கு புரிஞ்சிடும். இது இங்க இந்த விஷயத்துல. அதே மாதிரி இன்னொரு புதிய விஷயம் வந்திருக்கு இப்ப தூத்துக்குடியில. என்னன்னு சொன்னா, நீங்க வந்து கடற்கரை ஓரத்துல நிறைய உப்பளங்கள் இருக்கு. உப்பளம் என்பது வந்து அங்க பொருளாதாரத்தில் வந்து மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கக்கூடியது. அங்கிருந்து உப்பு தயார் செய்து கொடுப்பது. அப்போ உப்பளத்தைக்கான அந்த இடங்களை பார்த்தா, விசாரிச்சு பார்த்தா அங்க வந்து இப்ப சமீபத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதாவது ஒன்றிய அரசும் தமிழக அரசும் என்ன இணைந்து அங்கே கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொண்டாட போறோம். அப்ப கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொண்டு வந்தா ஒரு எந்த இடம், உப்பு மத்திய உப்பு உற்பத்தி ஆணையம் ஒன்று இருக்கு, புரியுதுங்களா, வாரியம் ஒன்று, அதற்கு சொந்தமான இடம் என்பதாக ஒரு 3000 ஏக்கர், அந்த ஏக்கருக்குள்ள நாங்க கொண்டாட போறோம்னு சொல்றாங்க. அப்ப உப்பு தொழில் அடிபடுதா? சரி, நீங்க கப்பல் கட்டும் வந்து கொண்டு வந்தால் என்ன ஆகும்? அந்த கரையோரம் கப்பல் கட்டுதல் கொண்டு வந்தீங்கன்னா மீனவர்களுடைய வாழ்க்கை முழுக்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அப்போ அதுல வந்து பல்வேறு விஷயங்கள், அதனுடைய பெயிண்ட்டு, அதனுடைய கட்டு தயாரிக்கும் பொழுது உள்ள பொருட்கள், இதெல்லாம் வந்து சிக்கி செதறி அந்த கடலுக்குள்ள போகும் பொழுது மீன் வரத்து என்பதும் குறைந்து என்ன மீன்கள் கெட்டு போகும் அல்லது செத்து போகும் அல்லது உயிர் பிழைத்து அது வந்து உற்பத்தி என்பது பாதிக்கப்படும், மீனவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கப்படும். அதனால் அது எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் இந்த இடங்கள் இருக்குதே, அந்த 3000 ஏக்கர் என்று சொல்லக்கூடிய இடங்களை யார் வச்சிருக்காங்கன்னா உப்பள அதிபர்கள் வச்சிருக்காங்க. அப்போ உப்பள உரிமையாளர்கள் அவர்களுக்கு சொந்த இடமான சொந்த இடம் இல்லை. சரி, சொந்த இடம் இல்லை, அரசாங்க இடம். அரசாங்கத்த இடத்துல நீங்க உப்பள வியாபாரம் பண்றீங்களே, அப்போ வரி கட்டுறீங்களா? இல்லை. குத்தகை கட்டுறீங்களா? இல்லை. அப்ப எதுவுமே செய்யாமல் இவர்கள் வந்து ஒரு பைசா கூட கட்டாமல் அரசாங்கத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அது எப்படி சரி? அதனால இந்த இடங்களை அந்த உப்பு தொழிலில் ஈடுபடக்கூடிய அந்த தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கிராமங்கள்ல மேய்ச்சல் நிலம். இப்போ மேய்ச்சல் நிலத்திற்காகலாம் வந்து போராடுறாரு ஆடு மாடு மாநாடெல்லாம் நடத்தி நம்ம சீமான். அது போன்ற மேய்ச்சல் நிலம் என்பது மிக முக்கியமான ஒண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா என்ன, இறந்த இயக்குனர் ஜனநாதன் வந்து புறம்போக்கு என்ற பொது உடைமைன்னு படம் எடுத்ததே அவரோட விளக்கம் கேட்டா மேய்ச்சல் நிலம் தாங்க மக்களுக்கு மிகவும் அடிப்படைங்க ஒவ்வொரு கிராமத்துக்கும், அதைத்தான் புறம்போக்குன்னு சொல்றேன் என்பதாக விளக்குவார்.
பல முக்கியமான விஷயங்கள் வந்து விஜய் வந்து அவருடைய மாநாட்டில் பேசணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து விஜய் வந்து ப்ரொஜெக்ஷன் பாலிடிக்ஸ்ல மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது சார். இப்ப நீங்க வந்து சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுடைய அந்த போராட்டமா இருக்கட்டும், எதுலையுமே வந்து ஒரு நேரடி பங்களிப்பு அப்படின்றது இல்லை.
இல்லை, நேரடி பங்களிப்பு தலையீடு இருக்கும் விஷயத்தை மட்டும்தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்ப தூய்மை தொழிலாளர்கள் நிரந்தரம் சொன்னாரு, ஆனா அது கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டத்தில் நிற்கிறார் என்று நான் சொன்னேன். அதே போல இந்த தூத்துக்குடி விஷயம் இருக்குதே, இதுல அவர்களும் மேலே வந்து அந்த உப்பள அதிபர்கள் அவர்களுடைய சங்கத்தின் மூலமாக அவர்கள் மேலே வந்து என்ன விஜய் கட்சியும் சரி சீமான் கட்சியும் சரி எல்லோரையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா கட்சியும். அதுல இப்ப வந்து கப்பல் கட்டும் தொழிற்சாலை வரக்கூடாது, அதனால அதை வந்து எதிர்க்கணும். இப்போ உப்பளத்தை உற்பத்தி என்பது முக்கியம் நாட்டுக்கு, அதனால அதை பிரித்து எங்களுக்கே கொடுத்துடணும் என்பதாக கேட்கும் பொழுது இவங்க நியாயமானது தானே என்று இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கான டைரக்ஷன்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்பொழுதுதான் அதற்கு கவுண்டரா எதிராக அங்கே உள்ள தொழிலாளர்களை வைத்து உப்பள தொழிலாளர் வைத்து உப்பள தொழிலாளருக்கே 2 ஏக்கர் ஆள் ஆளுக்குன்னு பிரிச்சு கொடுங்க, அப்போ அவர்கள் அதில் உப்பு தொழில் பார்க்கட்டும். அதே போல கடலோரத்துல அந்த துறைமுகத்தை ஒட்டி என்ன நிலங்களை எல்லாம் மீனவர்களுக்காக என்று சொல்லி துறைமுகத்திலிருந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா மீனவர்கள் வந்து என்ன தூத்துக்குடி மீனவர் பகுதி முக்கியமா எல்லாருக்கும் தெரியும், அங்க வந்து அதுல விஜய் கட்சிக்கும் அதிகமான செல்வாக்கு இருக்கு என்பதும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கருவாடை காலை காயப்போடுறது என்பதற்காக அந்த கரையோரத்தை பயன்படுத்துவாங்க. அதற்கு வழி இல்லாமல் இப்போ உப்பள அதிபர்கள் ஒரு சட்ட ரீதியான வரியும் செலுத்தி ஒப்பந்தமும் போடாமல் ஆக்கிரமிப்பது என்பது பாதிக்குது என்பதை அந்த மீனவர்களும் கருதுறாங்க, அவர்களுடைய சங்கத்திலிருந்து சொல்றாங்க. இப்படியாக மீனவர் சங்கங்கள், அதே மாதிரி உப்புள தொழிலாளர்களாக இருக்கும் சங்கங்கள், இவர்களெல்லாம் தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து கோரிக்கைகளை கொண்டு போயிட்டாங்க. எங்க வெற்றி கழகம் தலைமை வர, நாம் தமிழர் தலைமை வர அவங்களும் கொண்டு போயிட்டாங்க. புரியுதுங்களா? இது செயல்பாட்டாளர்களுடைய செயல்பாடு. இப்படி சம்பந்தப்பட்ட விஷயங்களாகத்தான் நான் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொன்னேன். இந்த ரெண்டு,
இதெல்லாம் ரொம்ப ஓவர் சென்சிட்டிவா இருக்கு சார். இப்ப பரந்தூரே வந்து ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, அதுக்கு பேசினாரு.
ஆமா,
நீங்க இந்த உப்பளம் பத்தி எல்லாம் பேசணும்னு சொல்றீங்களே, அதெல்லாம் அவர் பேசுவாரா?
அதுதான் நான் கேட்கிறேன். அதாவது நியாயமாக ஒவ்வொருத்தருக்கும் இது தீர்க்கப்படணும். அரசாங்கம் என்ன பண்ணலாம்னா, அந்த சம்பந்தப்பட்டவர்களை, என்ன அந்த அதிபர்கள் உட்பட, அந்த தொழிலாளர்கள் உட்பட, அந்த மீனவர்கள் உட்பட உட்கார்ந்து கலந்தாலோசிக்காமல் இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கலந்தாலோசித்து அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பேசலாம்ல. அப்படித்தான் அதை வந்து தீர்க்குவதற்கான வழி. மக்களை கலந்து கொண்டு சம்பந்தப்பட்ட மக்களை செய்யணும். ஏன்னா அவ்வளவு தூரம் மிகவும் முக்கியமான விஷயங்கள் தான். முக்கியமான விஷயமான பரந்தூர்ல தைரியமா வந்து இறங்கினார். பரந்தூர் பிரச்சனை என்பது சாதாரண விஷயமே கிடையாது. அங்க வந்து எத்தனை ஏரிகள், எத்தனை குளங்கள், நீர்ப்பாசன பகுதிகள், நீர் பிடிப்புள்ள பகுதிகள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு விமான நிலையமா என்பதாக ஒன்று சொல்லும் பொழுதுதான் என்ன சர்வதேச விமான நிலையம் அது பிரச்சனையாச்சு. அது மட்டுமல்ல, இதெல்லாம் தடுக்கப்படும் பொழுது, இயற்கையாக வரக்கூடிய அந்த ஏரிகள் குளங்கள் எல்லாம் தடுக்கப்படும் பொழுது சென்னைக்குள் வெள்ளம் வரும் என்று பரந்தூர் விவசாயிகள் எச்சரிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம். சென்னைக்குள் ஏற்கனவே வெள்ளத்தை பார்த்துட்டோம் 2015. அந்த
இல்ல, இதெல்லாம் தொடர்ச்சியா விஜய் பேசிட்டே இருந்தாருன்னா அவர் வந்து கார்பரேட்டுக்கு எதிரான நபர்னு கட்டமைச்சிட மாட்டாங்களா?
யாவது கார்பரேட்டுக்கு எதிரான நபர்கள் எல்லாம் கார்பரேட்டுகளுடனும் சமரசம் பண்ணுவாங்க. அந்த விவாதமே வந்து வேற. நீங்க வந்து ரொம்ப அதாவது உடனடியாக மக்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்று அரசியல்வாதிகள் வராங்க, அதிகாரத்துக்கு வரணும்னு. அப்படி வரும்பொழுது மக்களுடைய பற்றி எரியும் பிரச்சனைகளை பேசாவிட்டால் அவர்கள் காணாமல் போயிடுவாங்க. அதனால பேசித்தான் ஆகணும். பேசும் பொழுது சர்ச்சைகள் வருது. சர்ச்சைகளுக்கும் பதில் சொல்லும் அளவுக்கு தங்களை தயார் பண்ணிக்கணும். இப்போ ஹோம்ஒர்க் பண்ணணும். அப்போ இது போன்ற ஆழமான விஷயங்களையும் ஏதோ மேலோட்டமா போதாது, என்ன ஆழமான விஷயங்களையும் கற்று தெளிந்து விளக்கி, என்ன திரைப்படக்காரங்களுக்கு திரைத்துறைக்காரங்களுக்கு ஒரு விவரம் இருக்கு. நம்ம வந்து எதெல்லாம் சிக்கலான விஷயம் சொல்றோமோ அதெல்லாம் அமைதியாக கேட்டுக்கிட்டே இருந்து எளிய மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையான விதத்துல அதை சொல்லி புரிய வச்சிருவாங்க. உதாரணமாக நான் வந்து சீமானை சொல்லுவேன், அவர் கூட உட்கார்ந்து அழகாக கேட்டுக்கிட்டே இருப்பார். மிகவும் காம்ப்ளிகேட்டட் இஷ்யூஸ். அப்புறம் இந்த அளவுக்கு நாம் எளிமையாக சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு பரந்துபட்ட மக்களுக்கு மிக எளிமையாக அதை பேசுவார். இது வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு திறமை. இதை நாம் புரிந்து கொள்ளணும். இது வந்து அரசியலுக்கு அவர்களே வரும்பொழுது அதை அவர்கள் வந்து செய்வதற்கு தயாரிப்பு செய்யணும். தயாரிப்பு செய்வது என்பது தப்பு கிடையாது. அப்போ இவ்வளவு தூரம் ஆழமாக பிரச்சனைகள் நாட்டில் இருக்கிறது. பரந்தூருக்கு சென்னையவே மூழ்கடித்து விடும் என்ற அளவுக்கு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி மேல்மான் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலையில அங்கு விவசாயிகளுடைய நிலத்தை, நல்ல விவசாயமான நிலத்தை எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு சில அரசியல்வாதிகளுடைய சுயநலத்துக்காக அவர்கள் மீது, விவசாயிகள் மீது, முன்னோடிகள் மீது, அருள் உட்பட தலைமை தாங்கியவர் மீது, எல்லோர் மீது குண்டாசியே போடும் அளவுக்கு ஒரு அரசாங்கம் வந்துச்சுன்னு சொன்னா அதிர்வு கொடுத்துச்சு இல்லைங்களா? அதே போலத்தான் தூத்துக்குடியினுடைய உப்பள பிரச்சனையும் சரி, தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்குவது என்பதும் சரி, பெரிய சர்ச்சைக்கான விஷயங்கள். இந்த சர்ச்சைக்கான விஷயங்களை தீர்ப்பது என்பதுதான் ஆட்சிக்கு நீங்கள் வருகிறீர்களோ இல்லையோ, நீங்கள் தேர்தல்கள் வெற்றி பெறுகிறீர்களோ இல்லையோ, அதை நோக்கி செல்வதற்கு தொடங்கும் பொழுதே இத்தனை சிக்கலான விஷயங்களையும் உள்வாங்கி அதை எடுத்து செல்லும் அளவுக்கு நாம் பக்குவம் பெற வேண்டும் என்பது தலைமைக்கு இலக்கணமாக வந்து அரசியலுக்கு பெரிய கேள்வியாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிற்குதுன்னு சொல்லுவார்.
Thank you.